ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மல்லிகைப்பூ செடிக்கு களை வெட்ட தான் வந்திருக்கோம். 12 பேர் வந்தோம். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க. கமெண்டில் கேட்டிருந்தீங்க, நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நாங்கள் வந்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா விக்கிரமங்கலம் பக்கம் அரச மரத்துப்பட்டி எங்கள் ஊர். அங்கே தான் இருக்கோம் நாங்கள்.
மச்சினே எங்கள் வீடியோ எடுத்துக்கிறாப்புல.
அப்புறம் உடனே உள்ள வந்து "ஏய், பேசாம இருங்கடா, பேசாம இருங்கடா." ஏய், வீடியோ எடுக்கிறாரியா?
அவரை பாரு.
ரெட்ரா போத்து.
நான் வெட்டுறாங்க போய்.
உன்னையெல்லாம் போட்டு கொடுத்தேன். வீடியோ யூடியூப்பில் போட்டு விடுமாப்ல. ஆமாம்.
வச்சு நீ வீடியோ போடுறது மொத்தம் எங்களுக்கு வர மாட்டேது.
40 அதான் கரெக்டாக இருக்கும்டான்னு சொல்லு. இப்போ நேரம் அகலமாக இருந்தால் ஓடி வந்துடுறேன். நெருக்கு நெருக்கு இருக்காளே அக்கா புண்டது ஒரு மம்டி தான் வருது.